அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பதிவில் புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் துவங்குகிறது. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி முடிகிறது. புரட்டாசி மாதம் என்றவுடன் நமது நினைவுக்கு வருவது பெருமாளுக்கு நாம் இருக்கும் விரதமும் முன்னோர் வழிபாடும் நவராத்திரி பூஜையும் தான். இந்த வருடம் புரட்டாசி மாதம் எந்த நாட்களில் இந்த விரதத்தை நாம் செய்வது என்பதை விரிவாக இந்த பதிவில் இப்போது நாம் பார்க்கலாம். இந்த வருடம் புரட்டாசி முதல் நாளும் பௌர்ணமி திதிதான், கடைசி நாளும் பௌர்ணமி திதிதான். அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி இரண்டு நாட்களும் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் மாலை நேரம் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு முன் குத்து விளக்கேற்றி வைத்து தாமரை மலர் வைத்து அலங்காரம் செய்து சகஸ்ர நாமம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். புரட்டாசி மாத பௌர்ணமி நாளில் சத்யநாராயணா பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி சத்யநாராயணருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பௌர்ணமி நாளில் பூஜை செய்யும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நாம் வேண்டியதை வேண்டியபடி தாயாரும் நாராயணரும் நமக்கு தந்தருள்வார்கள். பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் விசேஷம். அப்படி முடியாவிட்டால் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை, அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி, கடைசி சனிக்கிழமை திருவோண விரதமும் விஜயதசமியும் சேர்ந்தே வருகிறது. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோயில்களில் பிரம்மோற்சவம் மிக விமரிசையாக நடைபெறும். அந்த நாளில் பெருமாளை வழிபட தெய்வங்கள் எல்லாம் பூமிக்கு வருவதாக ஐதீகம். நாமும் இந்த பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டால் பெருமாளின் அருள் பார்வை நம்மீதும் படும். அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி நாம் செய்யும் தர்ப்பணங்களை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். எனவே மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த அளவு தானமும் செய்ய வேண்டும். இந்த உலகத்தை படைத்து காக்கும் ஜெகன்மாதாவான அம்பிகையை 9 நாட்கள் நவராத்திரி என்று நாம் கொண்டாடி மகிழ்வதும் இந்த புரட்டாசி மாதத்தில்தான். இந்த வருடம் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரை 9 நாட்கள் நவராத்திரியும், 10வது நாள் அதாவது அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்பட உள்ளது.
இந்த புரட்டாசி மாதத்தில் இறை வழிபாட்டிற்கும் முன்னோர் கடமைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதனால் சுபகாரியங்கள் எதுவும் நடத்துவதில்லை. தெய்வ அருளையும் முன்னோர் ஆசியையும் முழுமையாக பெற்றுத்தரும் மாதம் இது. இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் தானமும் நம்முடைய முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழ்வில் இன்பமும் இறைவனின் திருவடியை சேரும் பாக்கியத்தையும் பெற்றுத்தரும். நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கையையும் சிறப்பாக அமைத்து தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.